மானியத்தில் வாகனங்கள் Friends Motors மூலமாக எடுத்து கொடுக்குறீங்க. அவங்க ஊர்லேயே வந்து எடுத்துக்கலாம் தானே, எதுக்கு Friends Motors அணுகி எடுக்கணும்? இதில் உங்களுக்கு என்ன லாபம் இருக்குது, என்ன ப்ராஃபிட் இருக்குது அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியாக இருக்குது. அதை கொஞ்சம் சொல்லுங்கள் சார் மக்களுக்கு.
கட்டாயமா அவங்கவுங்க ஊர்லயே நல்லபடியா அந்தந்த மக்கள் அந்த திட்டத்துல அந்த அதிகாரிகளை பார்த்து எடுத்துக்கலாம். அதுக்கு நிறைய கவர்மெண்ட் ஸ்கீம்ஸும் அந்த அதிகாரிகளும் துணை செய்யறாங்க. நீங்க Friends Motors மூலமா தான் எடுக்கணுங்கிறது எந்தவித நிர்பந்தமும் இல்லை. நாங்க Friends Motors ஏன் இதை எடுத்து செயல்படுத்துறோம் அப்படின்னா, இன்னைக்கு நூற்றுக்கணக்கான கார்பரேட் முதலாளிகள் தான் டீலர்களா இருக்கிறாங்க. நாங்க டீலர்களை விட்டு வேலை பார்த்து நாங்க வந்து தனியா ஒரு இன்சூரன்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ எங்ககிட்ட ஒரு வாடிக்கையாளர் வண்டி எடுக்கணும் அப்படின்னா நாங்க வந்து இந்த மாதிரி திட்டங்கள்லாம் ஏன் மக்களுக்கு இருக்கும்போது நிறைய மக்கள் இன்னும் விழிப்புணர்வு இல்லாம இருக்கிறாங்க. இந்த திட்டங்களை சொல்லும் போது அவங்க நம்ம மூலியமா வண்டி எடுப்பாங்க. நம்ம மூலியமா எடுக்கும்போது நமக்கு என்ன பலன் அப்படின்னா கண்டிப்பா பலன் இருக்கு. பலன் இருக்குன்னா நம்ம போய் அவங்கள்ட்ட எதுவும் கமிஷன் வாங்க போறது இல்லை, மானியத்துக்கு வாங்கி தரோம் சொல்லி யாரையும் ஏமாத்தி கமிஷன் வாங்கணும்னு அவசியமும் இல்லை. நம்மளுக்கு என்ன பலன்னா, நம்ம ஒரு வாகன டீலர், நம்ம வந்து நிறைய டீலர்களோட ஒப்பந்தத்துல இருக்கிறோம். ஒரு வண்டி வாங்கி கொடுத்தோம்னா எங்களுக்கு கம்பெனில இருந்து அந்த டீலர்ல இருந்து எங்களுக்கான கமிஷன் தொகை ரெண்டாயிரமோ மூவாயிரமோ நாலாயிரமோ ஒரு வண்டியை பொறுத்து எங்களுக்கான கமிஷன் தொகை கொடுப்பாங்க. இப்போ எங்க மூலமா வாகனம் எடுக்கும்போது அந்த வாகன டீலர்ட்ட இருந்து எங்களுக்கு கமிஷன் வரப்போகுது. இதே நேரடியாக எங்கள்கிட்ட வந்து வாகனங்கள், நாங்கள் ஒரு பெரிய கார்பரேட்டா நாங்கள் ஒரு ஐம்பது வண்டி நூறு வண்டி வச்சிருக்கிற ஆளுங்களா இருந்தால் எங்ககிட்ட வந்து நேரடியாக ஷோரூம்ல எடுப்பாங்க. நாங்கள் வந்து ஒரு சிறிய அளவில் இந்த அனுபவத்தை மட்டுமே கொண்டு மக்களோட நன்மதிப்பை மட்டுமே கொண்டு செயல்படுற நிறுவனமாக இருக்கிறனால நாங்கள் வந்து ஒவ்வொரு டீலரோடையும் நாங்கள் தொடர்புலையும் இருக்கிறனால இதில் எங்களுக்கு இருபது ஆண்டு கால அனுபவம் இருக்கிறனால இப்போ இந்த திட்டத்தின் மூலமாக மக்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுக்கும்போது எங்களுக்கு நாங்கள் வண்டி விற்கிறதுக்கான கமிஷனும் கிடைக்கும். எங்களுக்கும் பலன் இருக்கு. பல லட்ச ரூபாய்கள் வந்து உங்களுக்கும் மானிய திட்டத்தில் பயனடைகிற பயனாளியான எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கும் பலன் இருக்கு. நாங்கள் மானிய திட்டத்திற்குன்னு சொல்லி எந்தவித கட்டணமும் வாங்குறது இல்லை. இந்த மாதிரி ஒரு திட்டம் இருக்கு, இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இதன் மூலமா நிறைய மக்கள் பலன் பலனடையணும். எங்களுக்கு எங்ககிட்ட வண்டி எடுக்கிறனால எங்களுக்கு தர அந்த சிறிய சிறிய கமிஷன் தொகையே எங்களுக்கு போதுமானது. இதன் மூலமா எல்லா மக்களும் பயனடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல மட்டும்தான் இதை நாங்கள் செய்கிறோம். வேற எந்த ஒரு உள்நோக்கமும் இதுல கிடையாது.
நன்றி சார்.
எங்கள் முகவர்கள் உங்களை தொடர்பு கொள்ள கீழ்கண்ட லிங்க்ல உங்களுடைய தகவல்களை பதிவு பண்ணுங்க. உங்களுடைய வாகனத்துடைய தகவல்களையும் பதிவு பண்ணுங்க. அதே போன்று ஃபர்ஸ்ட் கமெண்ட்லையும் நாங்கள் லிங்க் கொடுத்துருக்கோம், அதுலையும் உங்களுடைய தகவல்களை பதிவு பண்ணுங்க.
அல்லது வீடியோவில் கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களது தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
எங்கள் முகவர்கள் உங்களை தொடர்பு கொள்வார்கள். நன்றி. Friends Motors.